வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம என்ன இடத்த பார்க்க இருக்கோம்னா, எடப்பாடி பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி கேரளாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க எடப்பாடி பேருந்து நிலையம். எடப்பாடி பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் இந்த குட்டி கேரளா என்று அழைக்கப்படுற இந்த பூலாம்பட்டி படகுத்துறை இருக்குங்க. இது வந்து ஒரு நீர்மின் நிலையமாகவும் இருக்குங்க. பாருங்கள், 11E அப்படின்ற பஸ்ஸு வந்து இங்கே இருக்குங்க. இது வந்து பூலாம்பட்டி போகுங்க. இந்த ஏரியா சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் வந்து விவசாயந்தாங்க. பாருங்கள், பச்சை பசேர்னு எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து ஒரு வாய்க்காலுங்க.
சரி, ஓகே ஓகே. டெக்கரேஷன் பண்ற ஆளுங்க இருக்கிறாங்களா இல்லையா?
இங்கே பாருங்கள், நண்பர்கள் வந்து எவ்வளோ ஜாலியாக அந்த வாய்க்காலில் குளித்து என்ஜாய் பண்ணுறாங்க.
டெக்கரேஷன் பண்ற ஆளுங்க.
உண்மையாகவே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக அழகாக வச்சுருக்காங்க. வணக்கம் ப்ரோ, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. பாருங்கள் எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க. இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா பூலாம்பட்டி நீர்மின் நிலையங்க. இங்கே வந்து தண்ணியை தேக்கி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா மின்சாரத்தை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பொழுது நேரத்தில் எவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. நம்ம இப்போ வந்து பூலாம்பட்டியை வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிட்டோம். இதுதாங்க வந்து பூலாம்பட்டி அப்படின்ற ஊருங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர்த்தேக்க நிலையம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அங்கே வந்து படகுத்துறையெல்லாம் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஊர் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எந்த ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இல்லாமல் ரொம்ப அமைதியாக அந்த இடம் காட்சியளிக்குதுங்க. வந்துட்டோம் பூலாம்பட்டி ஏரிக்கு. சரி, இது ஏரி கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு. சரிங்களா? பாருங்கள், என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. வாவ், வேறு லெவலில் இருக்குங்க. பகுதி பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆறு மாதிரியே தெரியலைங்க, ஒரு பெரிய கடல் மாதிரி காட்சியளிக்குதுங்க. தண்ணி பாருங்கள், அப்படி சும்மா தக தகன்னு, எங்கேயுமே டஸ்ட்டு கிடையாதுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு பெரிய கடலே வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி இருக்க மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த ஆற்றுக்கு அந்த சைடில் ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து ஆக்சுவலாக வந்து ஈரோடு மாவட்டம். இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதி வந்து சேலம் மாவட்டங்க. இங்கே வந்து இதுக்கு இடையில வந்து ஒரு படகு போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய படகுங்க. தண்ணி பாருங்கள், அப்படியே மின்னுதுங்க, வெள்ளி ஆட்டம், வேறு லெவலுங்க. இந்த மலையை பாருங்கள், இந்த மலைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலமலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 மலை கிராமங்கள்லாம் வந்து இங்கே இருக்குங்க. இங்கே பள்ளிக்கூடம் எல்லா வசதிகளும் இங்கே இருக்குங்க. அந்த மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்ட சேலம் மாவட்டத்துக்கு வரணுன்னா இந்த பரிசல் வழியாக தாங்க வரணும். பாருங்கள், இந்த பரிசல் துறை வந்து முன்ன பரிசல் துறையாக இருந்தது, இப்போ வந்து ஒரு படகு துறையாக மாறிடுச்சுங்க.
பாருங்கள், சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. வழக்கத்துக்கு மாறாக இங்கே வந்து இன்றைக்கி வந்து 16 கண்மாய் வழியாக வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம்லேருந்து தண்ணியை திறந்து விட்டாங்க நிறையா. அது வந்து தண்ணி வந்து நிறையா இருக்குங்க. பாருங்கள், சின்ன குழந்தைங்கள்லாம். இதுதாங்க வந்து படகு ஓட்டுறதுக்கான ஸ்டேரிங்க. பாருங்கள், அந்த காலத்தில் நம்ம வந்து படத்தில் தான் பார்த்துருக்கோம், இங்கே நேர்லேயே பார்க்குறோம். படகு பாருங்கள், எவ்வளோ பெரிய படகுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேராவது நிற்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தான படகுங்க. நம்ம வந்த டைம் வந்து ஒரு ஈவினிங் டைம்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே லோக்கலில் விளையிற பழங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்கிறாங்க. பாருங்கள், இதுக்கு இது மாதிரி சின்ன படகுங்களும் இருக்குங்க. ஒரு சின்ன ஃபேமிலி, நம்ம நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட முறையிலையும் படகுகள் இருக்குங்க. ஒரு 6-7 படகுகளுக்கு பக்கத்தில் இருக்குங்க. பாருங்கள், சேஃப்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. படகுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், அது நல்லா நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு அமைதியாக இருக்குங்க. அது வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த இடத்துல என்ட்ரி ஆனோடையுமே மனசு அமைதியாகிடுச்சிங்க. அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் இந்த தண்ணி, இந்த படகுங்க பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதுக்கு வந்து உள்ளார நடந்து போய் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வழியும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. அந்த சைடில் இந்த தண்ணியை தேக்கி வச்சு நீர் மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிறாங்க. இந்த போட்டு போகிறதுக்கு இன்ஜின் ஆட்டிருக்குங்க. அது தண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரு டைமாவது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இந்த இடம். நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு ஆதரவு கொடுங்க. நாங்கள் வளர்ந்து வந்துட்ருக்கோம். எங்களுக்கு இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஊக்கமாக இருக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த படகு பாருங்கள். நம்ம எத்தனையோ வந்து ஒரு ட்ராவல் பண்ணாலும் இந்த படகுல போகிற ஒரு சுகமே ஒரு தனி சுகந்தாங்க. அந்த ஆற்றுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோட அவ்வளோ சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், அந்த சூரியனோட வெளிச்சத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுதான் வந்து கப்பல் வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி போகிறதுக்கான ஒரு இன்ஜினுங்க படகுக்குள்ளார. இந்த சின்ன கப்பலில் இது வந்து முன்னாடியே தெரிகிற மாதிரி இருக்குங்க. டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட அழகு கூடிக்கிட்டே வந்துட்டுருக்குங்க. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குட்டி கேரளான்னு சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த கேரளாவில் இருக்கிற எப்படி கிளைமேட் இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த சூரிய வெளிச்சத்தில் இந்த ஆறு பிரதிபலிக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரத்தை இந்த இடத்துல இருக்கிற போட்டுமணி அண்ணன் அவர்கிட்ட நம்ம இப்போ தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது என்ன ஊருங்கண்ணா?
இது வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் பூலாம்பட்டிங்க.
ம், ஓகே ஓகேண்ணா.
குட்டி கேரளா மாதிரி சூப்பர் வியூவு.
ம்.
ஒரு 8 சினிமா படம் எடுத்திருக்காங்க.
என்னென்ன படம்லாம் எடுத்திருக்காங்கண்ணா?
மருதுபாண்டி, பவுனு பவுனு தான், ராசுகுட்டி, முற்றுகை, விஜய் நடித்த நினைத்தேன் வந்தாயே, அப்படி நிறையா படம் எடுத்திருக்காங்க.
ஆ. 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 ஓ!
வாழ்க வளர்க, அப்படி ஒரு 8 படம் எடுத்திருக்காங்க.
ஆ. ஆ.
சிவசக்தி சீரியல், நாடக சீரியல் மொதல் டேக்கு எங்கள் ஈஸ்வரன் கோயிலில் தான் எடுத்தாங்க.
ஆ, கவர்மெண்ட் கெஜெட்ல.
போகிறதுக்கு மட்டும்தாங்க, வர்றதுக்கு அங்கே நெருஞ்சிப்பேட்டை அவங்க வசூல்.
ஆ. அவங்க வசூல் பண்ணிருவாங்க.
நெருஞ்சிப்பேட்டை வந்து ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டம்.
ஆமாம். இது வந்து காலங்காலமாக இது வந்து பர்சல் துறை.
ம்.
இப்போ தண்ணி தேக்கங்காட்டிக்கும் இது போட்டு துறையாக மாறிடுச்சு.
ஆ.
தண்ணி அதிகமாக இருக்காட்டி ஆழம் வந்து 60 அடி ஆழம்.
ஆ.
இது மாதிரி நீர் தேக்கம் 7 இருக்குது மேட்டூருக்கும் கீழே.
ம். ம்.
சக்கானூர், நெருஞ்சிப்பேட்டை, குதிரைக்கல்மேடு, ஊராட்சிக்கோட்டை, அக்ரஹாரம், சோழசிராமணின்னு 7 இருக்குது.
ம். ம். ம்.
7லேயும் கரண்ட் எடுத்துக்கிட்டு நீர்மின் நிலையம் கரண்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே தண்ணி போயிட்டுருக்குது.
ம்.
இது மெயின் காவேரி.
ம்.
திருச்சி தஞ்சாவூர் போய் 5.5 லட்சம் ஏக்கரா பாயுது.
ஓகே.
நம்ம நெற்களஞ்சியத்துக்கு இதுதான் மெயின் காவேரி.
ம்.
இது குடகு மலையில் கர்நாடகாவில் இருந்து அங்கேருந்து வந்து நேராக அப்படியே எல்லாம் பாஞ்சிக்கிட்டு தமிழ்நாட்டை முக்கால்வாசி செழிப்பாக பண்ணிட்டு போய் காவேரி பூம்பட்டினத்தில் கரிகாலன் வாழ்ந்த ஏரியாவில் போய் கடலில் கலக்குது.
ம். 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 கடலகலம்.
ஆமாம்.
ஓகே.
அரசல் ஓடக்குள்ள அண்ணாதுரை வந்து இங்கே வந்து ஒரு பாலம் கட்ட சொல்லி
ஆ.
வந்தார். அவர் முதல்வராக இருக்குள்ள நம்ம பூலாம்பட்டிக்கு வந்தார்.
ஆ. ஓ!
வந்து அந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இப்படி இயற்கையாகவே இருக்கட்டும்னு அவர் பாலம் கட்டாதே போயிட்டார். இல்லைன்னா ஈரோடு பள்ளிப்பாளையம் மாதிரி பெரிய சிட்டி ஆயிருக்கும்.
பெரிய பாலங்கிறது செட்டியா இருந்தது.
ஆனால் நேர் வழி இது. அதாவது இங்கிருந்து எல்லாம் நம்ம சேலம் மாவட்டம் தலைவாசல் வரலும் தண்ணி இங்கிருந்து தான் போகுது.
ஆ.
ஒரு 7 8 10 டேங்காட்டு இருக்குது.
ம்.
நம்ம சேலம் மாவட்டம் ஃபுல்லாக இங்கேருந்து தான் தண்ணி போகுது.
இங்க இருந்தா தண்ணி போகுது.
பம்பிங் போய் ராசிபுரம் ஸ்கீமு, வீரம் இங்கேருந்து தான் தண்ணி போகுது.
ம். ம். ம்.
இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான் தண்ணி போகுது.
இந்த ஊருக்கு இந்த இந்த படகுத்துறைக்கு அந்தாண்ட வந்து என்ன ஊருங்கண்ணா?
நெருஞ்சிப்பேட்டை.
நெருஞ்சிப்பேட்டை. இந்த பக்கம் பூலாம்பட்டி.
இந்த பக்கம் பூலாம்பட்டி.
ம்.
அந்த மலை தெரியுதுங்களே, அந்த மலைக்கு அந்தாண்ட பூரா வீரப்பன் மலை, வீரப்பன் வாழ்ந்த ஏரியா மலை.
ஆமாங்க. ஆ. ஆ.
அவர் ஊட்டி கர்நாடகா வரலும் ஒரே மலையாக தான் போகும்.
ம். ம்.
இந்த பாலமலை ஒன்று தான் கட்டு.
இது என்ன ஊரு? என்ன மலைங்கண்ணா?
பாலமலை அங்கே வந்து பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர், பள்ளிக்கூடம், சத்துணவு கூடம் எல்லாம் ஒரு 10-15 குக்கிராமம் இருக்குது.
பாலமலை. ம். மலை கிராமம் இருக்கு.
மலை கிராமம்.
ஆ.
அது வந்து நம்ம சேலம் மாவட்டத்துக்கு உட்பட்டது.
சேர்ந்தது. ஆ.
கொளத்தூர் ஒன்றியம், மேட்டூர் வட்டம், சேலம் மாவட்டம்.
ஆ.
அது தண்ணியும் மலையும் சேலம் மாவட்டம்.
ம். ம்.
அந்த நிலப்பரப்பு மட்டும் ஒரு 4 கிலோமீட்டரில் ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டம். ஓகேங்க. தேங்க்யூண்ணா.
இந்த இடம் வந்து அந்த காலத்தில் 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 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 ஏரியா பூராமே இரும்பாலையாக இருந்திருக்குது. Steel plant.
ம். Steel plant.
கஞ்சமலையில் மண் கொண்டாந்து இந்த பாலமலையில் விறகு வெட்டிட்டு வந்து இந்த ஆற்றை தடுத்து இந்த உள்ளார ஒரு கல்லணை இருக்குது.
ம். ம்.
கல்லணைன்னு பெரிய பெரிய இந்த ஊட்டுச்சோடு பாறையெல்லாம் கொண்டாந்து வச்சு அது ஹோல்ஸ் போட்டு ஆற்றை தடுத்து இந்த இடத்துல ஸ்டீல் பிளான்ட் 20 வருஷம், 800 வருஷத்துக்கு முன்னாடியே.
ம்.
அப்போ நம்ம இங்கிலீஷ்காரர் கூட பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை 250 வருஷம் ஆளக்குள்ள இங்கேருந்து இரும்பு கொண்டு போய் லண்டனில் பெரிய பெரிய பிரிட்ஜெலாம் கட்டியிருக்காங்க.
ம் ம்.
அதனோட எவிடன்ஸ்லாம் இருக்குது.
இங்கே குளிச்சுட்டுங்க வந்து மீன் சாப்பிட்லாங்க. மீன் வந்து பாருங்கள், வந்து கடைங்க நிறைய கடை இருக்குங்க. இன்றைக்கி வந்து லீவுன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தனியாக மீன் எடுத்து கொடுத்தாலும் அவங்க வந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றாங்க. நமக்கு சிறந்த முறையில் இங்கே செய்கிறாங்க. வர சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம மீனை எடுத்து கொடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்டு போகலாங்க ஃபேமிலியோட. பாருங்கள், ஜிலேபி மீன் இருக்குங்க. அப்புறம் வவ்வால் மீன் இருக்குது. இது வந்து பாறை மீனுங்க. ஜிலேபி மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த டேம் மீன் தாங்க. வெளியெல்லாம் எங்கேயும் வாங்குறது இல்லைங்க. அங்கேயே பிடிச்சி அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு செஞ்சு தராங்க. இல்லை இதை தனிப்பட்ட முறையில் நம்ம எடுத்து கொடுத்தாலும் அதை தனியாக சமைச்சு நமக்கு கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நன்றி. பாருங்கள், உள்ளார ஹோட்டல் மாதிரியும் இருக்குங்க.
என்னடா
நாங்கள் பாறை மீன் வாங்கிட்டேங்க, நானும் என்னோடய சகலையும்.
இப்போ நான் இங்கே வரலன்னா நீ என்ன பண்ணியிருப்ப? ம்.
ஓகே, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. யானை, சிறுத்தை, புலி இது எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை மட்டும் ஒரு தனி ஒரு பிட்டாக இருக்குங்க. அதை தாண்டி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெட்வொர்க்காக வந்து கேரளா வரைக்கும் அந்த மலைத்தொடர் வந்து போகுதுங்க. இங்கே தான் வந்து வீரப்பன் வாழ்ந்திருக்காருங்க. பாருங்கள், மக்கள் வந்து இப்போ போட்டு பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. வந்து எல்லாத்துக்கும் வணக்கம். பாருங்கள், எத்தனை ட்ராவல் பண்ணாலும் இந்த படகு ட்ராவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈடு இணையே இல்லைங்க. மக்கள் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. வந்துட்டு ஜாலியாக வந்து பாட்டு கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த படகுல வந்து பயணிக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.